நம பார்வதீபதஜே ரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அருள்மிகு அருந்தவச் செல்வி உடனமர் மன்னீஸ்வர சுவாமி திருக்கோவில், annur, கோவை மாவட்டம். இவ்வாலயத்திலே சிவபெருமான் வந்து பறவை ரூபமாக காட்சி கொடுக்கிறார். இவ்வாலயத்தில் நம்மளுடைய பூர்வீக பாபதோஷங்களும் சாபதோஷங்களும் இவ்வாலயத்தில் மன்னிக்கப்படுகிறது. இவ்வாலயமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் இவ்வாலயம் இருக்கின்றது. இங்கே ஒரு காலத்தில் வள்ளி வனமாக இருந்தது. ஒரு வேடன் வந்து இவ்விடத்தில் கிழங்கு வெட்டிய போது கிழங்கில் இருந்து ரத்தம் வந்தது. கிழங்கிலிருந்து ரத்தம் வந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்து உடனே ராஜாக்களுக்கு செய்தி அனுப்பினார். ராஜாக்கள் படைகளுடன் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு அன்று இரவு சிவபெருமான் கனவில் சென்று இங்கே நான் எழுந்தருளி உள்ளேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதை பொருட்டு சிவபெருமானை எடுப்பதற்காண்டி யானைகளை கட்டியும் சங்கிலியினால் கட்டி இழுத்துள்ளார். சுவாமி எதற்கும் அசைவு கொடுக்கவில்லை. சிவபெருமானை கண்டு அனைவரும் வியந்தனர். ராஜாவினுடைய கனவில் சென்று நான் இதே இடத்தில் இருக்கின்றேன், இவ்விடத்தில் ஆலயம் கட்டுமாறு சுவாமி உத்தரவிட்டால்.